எல்லாம் அழிஞ்சிரும். எதையாவது கொண்டு போக முடியுமா? அப்பா செத்துட்டா, அப்பா செத்துட்டாரு அழுவான் பையன். அழுது முடிச்சு வீட்டுக்கு வந்தோடனே, சரி அப்பா சொத்த பையங்களுக்கு கொஞ்சம் பிரிச்சிருங்க அப்படிமா. அம்மா செத்துட்டானா, எங்க ஊர்ல சொல்றேன், உங்க ஊர்ல எப்படின்னு தெரியல, எங்க ஊர்ல தமிழ்நாட்டுல சொல்றேன், அம்மா செத்துட்டா அம்மான்னு அழுவா, மக அழுவா, அம்மா மையன் அழுவான், ஆன்னு அழுவான். வீட்டுக்கு வந்து முடிச்ச உடனே சரி அம்மா தாலிய எங்க பொட்ட பிள்ளைங்களுக்கு பிரிச்சு கொடுத்துருங்க அப்படின்ட்டு போயிடுவாளுங்க. சர்ச்சில் இருந்தாலே ஒரு ஆளை, ஒரு பாஸ்டா இருந்தா ஒரு ஆளை பயன்படுத்த ஆண்டவரேன்னு சொல்லி ஸ்டேஜில் ஏற்றி விட்டு பாடு ஆராதி பிரசங்கம் பண்ணுன்னு சொன்னா அவன் எப்படா பாஸ்டர் சாவான், எப்படா நம்ம போய் மைக்கை பிடிக்கலாம்னு காத்துட்டே இருக்கானே. எப்ப தின்ன காலியாகும், அண்ணனை கத்த தூக்குவார், நம்ம போய் உக்காரலான்னு ரெடியா இருக்கானே. உலகமே எப்பயும் அப்படித்தானே இருக்கு. ஹலோ.